வணக்கம் மக்களே, நம்ம ராமாயணத்தில் கடைசி காண்டம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 6வது காண்டம் யுத்த காண்டம். இதில் என்னென்ன நடக்குதுன்னா, விபீஷணன் சரணாகதி, அமைதிக்கு அழைப்பு, மேகநாதன் வீழ்ந்தான், ராம ராவண யுத்தம், மீண்டும் அயோத்தி, சக்கரவர்த்தி திருமகன் பட்டாபிஷேகம். ராமன் ராவணன் யுத்தம் நடக்குதுல ராமன் ராவண கொல்றாரு. அதுக்கப்புறம் அயோத்தி போகிறாங்க, பட்டாபிஷேகம் நடக்குது. இதில் தான் இது நடக்குது யுத்த காண்டத்தில். இப்போ வந்து அனுமன், வாங்க கதைக்குள்ளே போகலாம். இப்போ அனுமனுக்கு வந்து சீதை இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு. அனுமன் இலங்கைக்கு போய் சீதை இருக்கிற இடத்த பார்த்துட்டு ராமர்கிட்ட வந்து சொல்கிறாரு. ராமர்கிட்ட வந்து சொன்னதும் ராமர் என்ன செய்கிறாருன்னா, தன்னோட வானர சேனைகளெல்லாம் திரட்டி போருக்கு தயாராகிறாரு. அவரோட கட்டளைக்கிணங்க எல்லா குரங்குகளும் கரடிகளும் வானர சேனைகள் தயாராகிறது. லக்ஷ்மணன், சுக்கிரவன், அனுமன், அங்கதன், ஜாம்பவான் எல்லாருமே வந்து தயாராகிறாங்க போருக்கு. இவ வந்து அவங்க போர் படையை திரட்டிட்டு கடற்கரை பக்கமாக போகிறாங்க. அப்போ வந்து விபீஷணன் வரதை வந்து பார்க்குறாங்க. குரங்குகள் பார்க்குது. குரங்குகள் பார்த்துட்டு வந்து ராமன் கிட்ட வந்து சொல்லுது, இந்த மாதிரி விபீஷணன், ராவனோட தம்பி விபீஷணன் வந்து வந்துட்டுருக்காரு நம்மளை நோக்கி அப்படின்னு வந்து சொல்லுது. அப்போ அனுமன் அங்கே என்ன சொல்கிறாருன்னா, விபீஷணன் ரொம்ப நல்லவர், விஷ்ணு பக்தன், அவர் ரொம்ப விஷ்ணு பக்தன், அவர்கிட்ட வந்து அரக்கர் குணமெல்லாம் இல்லை, நல்ல குணம் தான் இருக்குது, ராவணன் மாதிரி அவர் கெட்டவர் கிடையாது அப்படின்னு வந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாரு. இலங்கையில் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இலங்கையில் வந்து விபீஷணன் தான் என்னை வந்து காப்பாற்றினாரு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி ஓகே, ராவணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சரி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி விபீஷணன் வர்றாரு, ராமனை வணங்குறாரு, அவரோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாரு. நான் வந்து எவ்வளவோ வந்து ராமன் கிட்ட சொன்னேன், அறிவுரை சொன்னேன், அவர் வந்து கேட்கவே இல்லை. எனக்கு அண்ணனாக இருந்தாலுமே அவர் வந்து எதுவுமே நான் சொல்கிறதெல்லாம் கேட்கல, என்னை அரண்மனை விட்டு துரத்திட்டாரு, இலங்கையிலேருந்து என்னை நாடு கடத்திட்டாங்க, அப்படி இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட சரணடைஞ்சிட்டேன், என்னை எப்படியாவது நீங்கள் தான் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து இவர் வந்து வேண்டார் அவர்கிட்ட, ராமன் கிட்ட. ராமன் என்ன சொல்கிறாருன்னா ஆறுதல் வார்த்தை சொல்கிறாரு. நான் வந்து ராவணனை கொன்னுட்டு உன்னை வந்து இலங்கை மன்னனாக வந்து முடிசூட்டி வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே சேர்ந்து இப்போ அந்த கடலை எப்படி கடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அவரால் ஒன்றுமே முடியல, எப்படி கடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ராமனுக்கு வந்து மைண்ட் எதுவுமே எட்டலை. என்ன செய்யறதுன்னு அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவர் வந்து நிற்கிறாரு. இப்போ கடலை எப்படியா தாண்டறதுக்கு சமுத்திரதேவியை உதவியை வந்து தேடுறாங்க. ஆனால் சமுத்திரதேவி வந்து அவங்களுக்கு உதவி செய்யலை. அப்போ லக்ஷ்மணன் சொல்கிறாரு, உன்னோட சக்தி மீது ஆயுதங்களை வந்து ஆயுதங்களால் கடலை வந்து வத்த செய்யி அப்படின்னு வந்து ராமன் கிட்ட சொல்கிறாரு லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் பேச்சை கிட்ட ராமன் வந்து வில்லு எடுக்கிறாரு. அப்போ அந்த கடல் தேவதை வந்து அவர் முன்னாடி தோணுது. அப்போ அந்த கடல் தேவதை சொல்லுது, தோன்றி கடல் தேவதை என்ன சொல்லுதுன்னா, நலன் அப்படிங்கிற ஒரு குரங்கு உங்கள் குரங்கு கூட்டத்துக்குள்ளே இருக்குது, சுக்கிரனோட வானர சேனையில் வந்து இருக்குது நலன் அப்படிங்கிற குரங்கு. அந்த குரங்கு வந்து எது தொட்டாலுமே மிதக்கும், அந்த சக்தி வந்து அதுக்கிட்ட இருக்குது, அதை யூஸ் பண்ணி நீங்கள் பாலம் கட்டுற வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மறைஞ்சிருது. இப்போ நலன் உதவியால் பாலம் பணி வந்து தொடங்குது, அணை கட்டும் பணி வந்து தொடங்குது. இப்போ வந்து அழகிய பாலம் வந்து அமைச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே வந்து இலங்கைக்கு நோக்கி போகலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா இலங்கை வந்துட்டாங்க. அப்போ வந்து ராவணனோட ஒற்றர்கள் வந்து அவங்களோட படையில் வந்து ஊடுருவி இருக்குது அவங்களுக்கு தகவல் கிடைக்குது விபீஷணன் மூலிமா. ராவணன் எதுக்கு அனுப்பியிருப்பாருன்னா அவங்களோட படைகளை எல்லாத்தையுமே வந்து கொண்டுட்டு வர மாதிரி அனுப்பியிருப்பார். அவங்க எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களோட வானர சேனை படையை வந்து தீ வச்சு எரிச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு வந்து இவர் சொல்லியிருப்பார். அதுக்காக இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. இது விபீஷணன் தெரிஞ்சுட்டு ராமன் கிட்ட சொல்கிறாரு. ராமன் கிட்ட சொல்லி விபீஷணன் எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறாரு. ராமன் முன்னாடி நிறுத்துறாரு. அப்போ ராமன் வந்து ரொம்ப மனம் இலகிய ராமன் என்ன சொல்கிறாருன்னா, அவர் எதுவுமே செய்யலை, இங்கேருந்து நீங்கள் வந்து புறப்பட்டு செல்லுங்கள், இங்கேருந்து நீங்கள் புறப்பட்டு போங்க, இங்கே நடந்து எல்லாத்தையுமே ராமன் கிட்ட சொல்லுங்கள், சீதையை வந்து எங்கிட்ட கொடுக்குமாறு சொல்லுங்கள், ஒப்படைக்குமாறு சொல்லுங்கள் அப்படின்னு வந்து ராமன் வந்து இவங்ககிட்ட சொல்கிறாரு. அப்போ அனுப்ப மறுத்தாருன்னா நீங்கள் எல்லாருமே வந்து என் மூலிமா கொல்லப்படுவீங்க அப்படின்னு வந்து சொல்லி அனுப்புகிறாரு. நீங்களும் இதை போய் ராவணன் கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு ராமன் வந்து இவங்ககிட்ட சொல்லி அனுப்புகிறாரு. அந்த அரக்கர்கள் வந்து அரக்க ஒற்றர்கள் வந்து இது தப்பிச்சோம் பிழைச்சோன்னு இங்கேருந்து ஓடிட்டாங்க. இப்போது இலங்கை மீது படையெடுக்கிறதுக்கு எல்லா வேலைகளுமே முடிஞ்சிச்சு. இப்போ இலங்கை மாநிலத்தின் பொற்கதவுகள் கிட்ட போய் நிற்கிறாங்க. ராமன் வந்து ரத்த சிந்தும் போரை வந்து தவிக்கணும்னு நினச்சாரு. அவருக்கு ரத்த சிந்தி போரில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. யுத்தம் தொடங்குவதற்கு முன்னாடி ராவணன் கிட்ட கடைசியாக சமாதான தூது வந்து அனுப்ப முடிவு செய்கிறாங்க. அங்கதன் அப்படிங்கிற குரங்கை வந்து அவர்கிட்ட அனுப்பலாம்னு முடிவு செய்கிறாரு. அங்கதன் போகிறாரு. ராவணன் அரண்மனைக்கு போகிறாரு. அங்கே போய் சொல்கிறாரு, சீதையை வந்து ஒப்படைச்சிரு ராமன் கிட்ட மன்னிப்பு கேட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்லுது அந்த குரங்கு. அவருக்கு ரொம்ப வந்து அது கோபத்தை ஏற்படுத்துது. அது அவர் கௌரவ குறைச்சலாக நினைக்கிறாரு. இப்போ வந்து அவங்க அங்கதன் கிட்ட கடுமையாக சொல்கிறாரு, அறிவில்லாத குரங்கே, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் எங்கிட்ட என் முன்னாடி வந்து நின்று பயம் இல்லாமல் இதெல்லாம் சொல்லுவ நீ. சாதாரண இளவரசர்கள் அவங்களே நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. குரங்குகள் கரடிகளை வானசேகளை வச்சுக்கொண்டு என்னை பயமுறுத்தலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறாரு. என் பேரை கேட்டாலே வந்து பொல்லாத அரக்கரும் தேவரும் வந்து பயந்து நிற்பாங்க. நீ வந்து ஒரு குரங்கு வந்து என் முன்னாடி வந்து தைரியமாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கொல்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் அந்த குரங்கு பிடிக்க வர்றாரு. அப்போ வரும்போது அந்த அங்கதன் குரங்கு என்ன பண்ணுதுன்னா அவரோட ஓடி போய் அவரோட தலையில் ஏறி கிரீடத்தை வந்து பறிச்சுட்டு ஓடி போயிடுது ராமன் கிட்ட. போய் அங்கே ராமன் கிட்ட ஒருத்த குரலில் சொல்லுது, ராமா உனது வெற்றி வந்து நிச்சயமாகிருச்சு, எல்லாத்தையுமே நடந்த எல்லாத்தையுமே சொல்லுது அந்த குரங்கு. ராமனுக்கே வெற்றி அந்த முழக்கங்கள் வந்து நல்லா சத்தம் போட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு நாள் வந்து விபீஷணன் வந்து ராமன் கிட்ட சொல்லிக்கிறாரு, ராமன் வந்து விஷ்ணுவோட மறு அவதாரம், யாரெல்லாம் தீமை செய்கிறாங்களோ அவனால அழிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்காரு, மறுபிறவி எடுத்திருக்காரு. உங்களோட சண்டைன்னு வந்துச்சுன்னா அவன் வந்து உன்னை கண்டிப்பாக கொல்லுவான், ஒரு நாள் நம்ம எல்லாமே அழிஞ்சு போகும் அப்படின்னு வந்து இவர் சொல்லியிருப்பார். அவரோட மனசில் அதெல்லாமே ஓடிட்டே இருக்குது. அப்புறம் அந்த ஒற்றர்கள் இருப்பார் இல்லையா, அவங்க வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நம்மளோட மரணம் அழிவும் நிச்சயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து சொல்கிறாங்க. இப்போ இது எல்லாமே நடந்தது எல்லாத்தையும் நினச்சிட்டு அவர் வந்து யோசிச்சிட்டே இருக்காரு. ரொம்ப கவலைப்படுறாரு, ஆனால் பயப்படல. ராமன் வந்து சாதாரண மனித பிறவி அல்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு ராவணன். அவனுக்கு வந்து சில அபூர்வ சக்தியெல்லாம் இருக்குது. கடலை கடந்து அணை கட்டி வந்திருக்காங்கன்னா அவங்க சாதாரணமானவங்க இல்லை.
இதை வந்து நம்பவே முடியல, இது எப்படி நினச்சதுன்னு தெரியல. பல அரக்கர்கள் வந்து கொன்றிருக்காங்க. தாடகை, சுபாகு, சுர மற்றும் தூஷணன் எல்லாத்தையுமே கொன்றிருக்காரு. அனுமன் வந்து ராமன் தூதுவனாக வந்து வந்து இலங்கையை வந்து தீயிட்டு எரிச்சிட்டாரு. அதே மாதிரி அங்கதன் வந்து மகுடத்தை வந்து பறிச்சுட்டு போயிடுச்சு. இது எல்லாமே அவர் வந்து எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ வந்து தன்னோட முடிவு வந்து நெருங்கிருச்சு அப்படிங்கிறத உணர்றாரு. மூன்று உலகங்களையும் வெற்றி கொண்டவன் ராவணன். இதுக்கு அஞ்ச இல்லை, மாறாக விளைவுகளை சந்திக்க வந்து அவர் வந்து முடிவு செய்தார். அவமானத்தோடு வாழ்வதை விட போர்க்களத்தில் வீரமரணம் அடைஞ்சு சாகிறது மேலு அப்படின்னு சொல்லி ராவணன் நினைக்கிறாரு. அரண்மனை விட்டு வெளியே வர்றாரு. தன்னோட மகன் இந்திரஜித் வந்து இந்திரஜித் என்கிற மேகநாதன் அவனை வந்து போர்க்களத்துக்கு அனுப்புறாரு. இந்திரனை வென்றவன், அதனால தான் அவருக்கு இந்திரஜித் அப்படிங்கிற பேர் இருக்குது. தேவர்களுக்கெல்லாம் அரசன் அவர். மேகநாதன் நிச்சயம் வெற்றியோடு திரும்புவான் அப்படிங்கிறதுல எந்த ஐயம் இல்லை அப்படின்னு ராவணன் நினைக்கிறாரு. மிகப்பெரிய அரக்கர் படையினர் வந்து மேகநாதன் இப்போ வந்து ராவணன் இருக்கிற இடத்துக்கு வர்றாரு. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. குரங்குகள் வந்து அரக்கர்களால் கொல்லப்படுகிறது, அரக்கர்கள் வந்து குரங்குகளால் கொல்லப்படுகிறார்கள். இப்படி மாற்றி மாற்றி யுத்தம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. போர்க்களத்தில் வந்து ரத்த ஓடு ஓடுது, ரத்த ஆறு ஓடுது. தன் தந்தையின் மகுடத்தை பிடித்து அங்கதனை பழிவாங்க வந்து மேகநாதன் வர்றாரு. அவர் அவங்ககிட்ட வர்றாரு. அங்கதனும் மேகநாதனும் கடுமையாக வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அப்புறம் மாயமாயிடுறாங்க மேகநாதன். தன்னை மறைச்சிக்கிட்டு வந்து மலையென அம்புகளை வந்து எய்துறாரு ராமரோட படை மீது. அதுக்கப்புறம் ராம லக்ஷ்மணன் மீது தனது சக்தி வாய்ந்த நாகாஸ் திரத்தை வந்து ஏவுறாரு. அந்த நச்சுக்காற்று பட்டவுடன் வந்து ராமனுக்கு லக்ஷ்மணுக்கும் வந்து மயக்கம் அடைகிறாங்க. அப்புறம் இந்திரஜித் நினைக்கிறார் அவர் இறந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. நினச்சிட்டு அவர் விட்டுட்டு நம்ம வெற்றி வாகை சூடிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போகிறாரு இலங்கைக்கு. இப்போது மிகச்சிறந்த தொண்டன் பக்தன் அனுமன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த கழுகு அரசன் கிட்ட போகிறாரு, கருடனிடம் போகிறாரு. கருடன் என்ன பண்ணுறாருன்னா அங்கே வராரு, அந்த இடத்துக்கு வராரு. கருடன் நிழல் பட்டதும் வந்து அந்த நாகஸ்திரம் வந்து பலமிழந்து போகுது. அப்புறம் ராமன் லக்ஷ்மணன் வந்து நாகஸ்திரத்துலேருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். மீண்டும் வந்து போருக்கு தயாராகிறாங்க. அப்போது அரண்மனைக்கு திரும்பி கொண்டிருந்தார் இல்லையா மேகநாதன், அவர் வந்து இந்த விஷயம் கேள்விப்பட்டோன்னே மறுபடியும் திரும்பி வர்றாரு. ஈவருக்கெல்லாம் மறுபடியும் போர் நடக்குது. இப்போ வந்து லக்ஷ்மணன் பக்கம் போகுது. மேகநாதனோட பார்வை வந்து லக்ஷ்மணன் கிட்ட போகுது. அவர் என்ன பண்ணுறாருன்னா பிரம்மாஸ்திரம் எடுத்து வந்து அது ஒரு அபூர்வ ஆயுதம், அதை வந்து ராமன் மேலே எய்துறாரு. சாரி, லக்ஷ்மணன் மேலே எய்துறாரு. மேகநாதன் லக்ஷ்மணன் மேலே அந்த அபூர்வ ஆயுதத்தை வந்து எய்துறாரு, பிரம்மாஸ்திரத்தை. அப்போது லக்ஷ்மணன் வந்து மூச்சு இல்லாமல் கீழே விழுந்துடுறாரு. இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றி எந்த மருந்துமே கிடையாது, நினைவுக்கு அவன் வரமாட்டான், நினைவே அவனுக்கு கிடைக்காது அப்படின்னு மேகநாதன் வந்து நினச்சிட்டு மறுநாள் காலையில் ராமன் வந்து பார்க்கும்போது லக்ஷ்மணன் இறந்து கிடப்பான் அப்படின்னு, ராமன் வந்து பித்து பிடிச்சது போல் அலைவான், அவனும் இறந்துருவான் அப்படின்னு நிறைய யோசிச்சுட்டு அவர் திரும்பி போகிறாரு அரண்மனைக்கு. அப்போ வந்து லக்ஷ்மணன் வராரு, சாரி ராமன் வராரு. லக்ஷ்மணனை பார்க்குறாரு, ரொம்ப வந்து கஷ்டப்படுறாரு, அழுகுறாரு. அப்போ உயிரை காப்பாற்றுறதுக்கு என்னதான் வழின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வந்து ராவணன் அரசவை மருத்துவர் ஒருத்தர் இருக்காரு, சுஷேனா என்பவரால் மட்டுமே முடியும் அப்படின்னு சொல்லி விபீஷணன் சொல்கிறாரு. அவர் அழைச்சிட்டு வர சொல்கிறாரு. அவரும் வர்றாரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப மோசமாக இருக்கு நிலமை, கந்தமாருதம் மலையில் ஒரு மிருத சஞ்சீவினி மூலிகை இருக்குது, அந்த மூலிகையை போய் பறிச்சுட்டு வாங்க, சூரியன் மறையதுக்குள்ளே வந்தால் இவரை வந்து காப்பாற்றிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்த மூலிகையை கொண்டு வர்றாரு. யார்? ராமன் போகிறாரு, சரி அனுமன் போகிறாரு. அனுமன் போய் அந்த எந்த மூலிகைன்னு அவருக்கு தெரியல, அதனால் அந்த மலையவே பெயர்த்து எடுத்துகிட்டு வர்றாரு. அந்த கந்தபாரதம் மலையவே பெயர்த்து எடுத்துகிட்டு வர்றாரு. எடுத்துகிட்டு வந்து லக்ஷ்மணன் வந்து குணமாக்குறாரு.
இப்போ எல்லாத்துக்குமே தெரியுது, வானெங்கும் ஒரு புகை வந்து சூழ்வது போல் இருக்குது. அது என்னென்னா மேகநாதன் வந்து அவங்கள அழிக்கிறதுக்காக ஒரு வழிபாடு நடத்துகிறாங்க. அது வந்து விபீஷணனுக்கு தெரிய வருது. விபீஷணன் சொல்கிறாரு, இது வந்து மேகநாதனோட வேலை தான், நம்மளை அழிக்கிறதுக்காக அவர் வந்து யாகம் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு லக்ஷ்மணன் ரொம்ப கோவப்படுறாரு. விபீஷணன், லக்ஷ்மணன், அனுமன் 3 பேருமே போகிறாங்க. மேகநாதன் இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. மேகநாதன் வந்து இப்போ ஆழ்ந்த இறக்கத்தில், ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறாரு. அது அந்த சமயம் பார்த்து லக்ஷ்மணன் என்ன பண்ணுறாருன்னா அவரோட தலையை வந்து வெட்டிடுறாரு. இப்போ மேகநாதன் வந்து தலை வந்து துண்டிக்கப்பட்டுருச்சு லக்ஷ்மணனால். ராமனோட கனவும் இதோட முடிஞ்சிச்சு. போரில் வெற்றி பெற்று வருவான்னு நினச்சா அவன் வந்து இப்போ செத்து வர்றான். அதனால வந்து ராவணன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவனோட மகனை இழந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. இப்போ ராம ராவண யுத்தம் நடக்குது. தன்னோட மகனை வந்து வஞ்சக முறையில் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் ரொம்ப கோவப்படுறாரு. அவரே வந்து போர்க்களத்தில் இறங்கிட்டாரு. இறங்கலாம்னு நினைக்கிறாரு. அதுக்கு முன்னாடி கும்பகர்ணன் எழுப்புறாரு. கும்பகர்ணன் 6 மாதம் தூக்கம், 6 மாதம் வந்து விழிப்பும் இருக்கிற ஆள். அவரை வந்து நிறைய படை வீரர்களை வச்சு பல விதமான முரசுகள் முழங்க எல்லாத்தையுமே வச்சு எழுப்புறாங்க. அவரால் எழுப்ப முடியல. கடைசியாக வந்து யானைகள்லாம் வந்து முழங்குது. அதோட சத்தத்தை கேட்டு அவர் எந்திரிக்கிறாரு. அரண்மனைக்கு வர்றாரு. அரண்மனைக்கு வந்தோடனே அவனுக்கு மதுவும் உணவுகளும் வழங்கப்பட்டன. பசி வந்து அவனுக்கு ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. துன்பத்தையெல்லாம் ராவணன் வந்து கும்பகர்ணன் கிட்ட சொல்கிறாரு. கும்பகர்ணன் வந்து சாதாரண மனிதர்களாலையும் குரங்குகளாலையும் எப்படி வந்து இத்தனை பேர்த்து கொல்ல முடிஞ்சது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. சரி, நானே போகிறேன், நான் போய் வெற்றியோடு திரும்பி வரேன் அப்படின்னு சொல்லி கும்பகர்ணன் போகிறாரு. கதாயுதம் மட்டும் கொண்டுட்டு போகிறாரு கையில். இப்போ கும்பகர்ணன் வர்றதை பார்க்குறாங்க. ராவணன் படையினர் பார்க்குறாங்க. இப்போ கும்பகர்ணன் வர வரையே குரங்களையும் கரடிகளையும் கைகளால் வந்து அடித்தும் பிசைந்தும் தூக்கி எறிஞ்சும் வர்றாரு. இதை பார்த்து மற்ற குரங்குகள் எல்லாமே வந்து கரடிகள் எல்லாமே வந்து பயந்து அங்கே இங்கேன்னு ஓடுது. இப்போ வந்து சுக்கிரன் வந்து பிடிச்சிட்டு போகிறாரு கும்பகர்ணன் இலங்கைக்கு. அப்போது சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னா ஒரே எத்தி எத்தி அந்த கட்டை அழுத்துட்டு மறுபடியும் ராமன் கிட்டேயே வந்துடுறாரு. மறுபடியும் கும்பகர்ணன் மறுபடியும் திரும்பி போருக்கு வர்றாரு. அப்போ ராமன் வந்து ஆவேசத்துடன் கத்திக்கொண்டே வர்றாரு கும்பகர்ணன். ராமன் இவனை ரொம்ப வந்து நேரம் தாத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ராமபாணத்தை எடுத்து கும்பகர்ணன் மீது விடுறாரு. கும்பகர்ணன் வந்து உயிர் விடுறாரு. கும்பகர்ணன் இப்போ இறந்துடுறாரு. ராமன் விட்ட ராமபாணத்தினால கும்பகர்ணனும் இப்போ இறந்து போயிட்டாரு. அப்போது இறக்குறப்போ, இறந்து கீழே விழுகிறப்போ கீழே தன்னோட உடம்புகள் வந்து சிதறல்களாக விழுகுது. கீழே கீழே விழுகிறப்போ அங்கேருந்த குரங்குகள் எல்லாமே அந்த பகுதிகள் கனம் தாங்காமல், உறுப்புகளோட கனம் தாங்காமல் இறந்துருது. அவ்வளோ வீரமான ஆள் கும்பகர்ணன். கும்பகர்ணன் இறந்த செய்தி ராவணனுக்கு தெரியுது. சீதையை அவருக்கு திரும்ப கொடுக்கவும் மனமில்லை. அதே சமயத்தில் ராமன்கிட்ட சரண் அடைவதற்கு அவருக்கு வந்து விருப்பம் இல்லை. அவரே வந்து போருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டாரு. ஏராளமான வீரர்களுடன் முரசுகள் முழங்க வந்து படைக்கலம் வர்றாரு. இப்போது என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ராமன் படைகள்லாம் வந்து 10 தலை ராமன் வர்றாரு. இப்போது இப்போ என்ன நடக்கும்னு சொல்லிட்டு ராமன் படைகளெல்லாம் வந்து ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. இரண்டு படையினரும் தனித்தனியாக வந்து போர் செய்கிறாங்க. சாதாரண சண்டையாக இல்லை, எல்லாருமே சக்தி வாய்ந்த தெய்வ அஸ்திரங்களை பயன்படுத்தி சண்டை போடுறாங்க. இப்போ வந்து லக்ஷ்மணன் வந்து மாறி மாறி சண்டை போடுறாரு அவர்கிட்ட. லக்ஷ்மணன் வந்து அவரோட தேரை வந்து அழிச்சிடுறாரு. அப்புறம் ராவணன் வந்து இன்னொரு தேரில் வந்து ரதத்தில் வந்து ஏறிக்கிறாரு. ராமனுக்கும் ராவணனுக்கும் தெய்வீக ஆயுதங்களாக வந்து சண்டை நடக்குது. கடும் யுத்தமாக மாறிடுச்சது. இருபுறமும் வந்து ரத்த ஆறு வந்து ஓடிட்டுருக்கு. மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கானவங்களை இறந்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேருமே பலசாலி தான், யாரையும் யாரையுமே தோற்கடிக்கவே முடியல. ஒருவருக்கொருவர் மாற்றி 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 பாராட்டிக்கிறாங்க அவங்களோட வீரத்தையை. இப்போ வந்து ராமன் வந்து ஒவ்வொரு முறையும் அம்பு எடுத்து விடும்போது ராவணனுக்கு வந்து 10 தலைகள் இல்லையா, அவங்க வந்து ஒவ்வொரு தலையாக வந்து மாற்றி மாற்றி போர் புரிகிறாங்க. ராமன் வந்து ரொம்ப சோர்வாயிடுச்சு, மனம் தளர்ந்துடுறாங்க. எப்படி வந்து இவனை கொல்றதுன்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ விபீஷணன் வந்து சொல்கிறாரு, ராமனை கொல்லணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிரம்மாஸ்திரம் மூலம் தான் ராமனை வந்து கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி அகஸ்திய முனிவர் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அகஸ்திய முனிவர் வந்து ராமனுக்கு கொடுத்துருக்காரு பிரம்மாஸ்திரம். அதை எடுத்து ராமன் மீது விடுறாரு. ராமன் வந்து அந்த பிரம்மாஸ்திரம் எடுத்து ராவணன் மீது விடுறாரு. ராவணன் வந்து இப்போ இறந்துடுறாரு. 10 தலை ராவணன், பலம் வாய்ந்த ராவணன், மூ உலகங்களை ஆண்ட ராவணன் வந்து இப்போ இறந்துடுறாரு. அவருக்கு ஆனால் தெரிஞ்சிச்சு விபீஷணன் வந்து இதை சொன்னதுன்னு. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி இருக்கிற சமயத்தில் ராமன் தக்க சமயம் பார்த்து பிரம்மாஸ்திரத்தை அவர் மீது எய்துறாரு. அப்போது பிரம்மாஸ்திரம் எய்தும்போது ராமன் கீழே பட்டு, ராமன் மேலே பட்டு அவர் செத்துறாரு. அந்த பிரம்மாஸ்திரம் திரும்பி அவர்கிட்டயே வந்துடுது. இப்போ அசுரமன்னன் வந்து மூ உலகங்களையும் ஆண்ட அசுரமன்னன் வந்து உயிர் விடுறாரு, உயிர் துறந்தார். இந்த வெற்றி முழக்கங்கள் காட்டில் கலக்குது. ராமன் வெற்றி பெற்றார் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லா பக்கம் போகுது. ராமனோட படையெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுறாங்க. அதே சமயம் இலங்கை புகழ்மிக்க மன்னனை இழந்த சோகத்தில் வந்து இலங்கையே வந்து புகழ்மிக்க மன்னனை வந்து இழந்துட்டோமே, 3 தலை 10 தலை ராவணன், 3 உலகங்களையும் ஆண்ட ராவணன் வந்து நம்ம இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. விபீஷணன் வந்து இறுதி சடங்கெல்லாம் செய்கிறாரு. இப்போ கொஞ்ச நாள் ஆன உடனே விபீஷணன் வந்து இலங்கை மன்னனா வந்து பதவி ஏற்கிறாரு. ராமன் வந்து அதெல்லாமே நல்லபடியாக செய்து முடிச்சு வைக்கிறாரு. இதுக்கப்புறம் ராவன் ஒன்றரை பெண் என்ன செய்கிறாங்கன்னா, சீத்தையை வந்து அலங்காரம் செஞ்சுட்டு வர சொல்கிறாரு. உரிய மரியாதையோட அவங்கள வந்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு விபீஷணன் கிட்ட சொல்கிறாரு ராமன். புதுப்பெண் போல் வர்றாங்க சீதை. என்னதான் வந்து சீதை கற்புடையவளாக இருந்தாலும் ஊர் மக்களுக்கு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீ மூட்ட சொல்கிறாரு ராவணன் லக்ஷ்மணன் கிட்ட. ராமன் தீ மூட்டி சீதையை வந்து அந்த தீயிலேருந்து தீயில விழுந்து எந்திரிச்சு வரணும், அப்போ தான் வந்து நீ கற்புக்கரசி எல்லாம் நம்புவாங்க அப்படின்னு சொல்லி நாட்டு மக்கள் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. அதே மாதிரி லக்ஷ்மணன் வந்து அழுதுகிட்டே வந்து கட்டைகளை அடுக்கி தீ மூட்டுறாரு. சீதையும் அந்த தீக்குள்ளே இறங்கி மேலே இருந்து வர்றாங்க. அப்போ எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அனைத்து மக்களும் மந்திரிகளும் லக்ஷ்மணன், விபீஷணன், வானர சேனை அனைத்தும் மகிழ்ச்சி அடையுது. சீதையை வந்து முழு மரியாதை செஞ்சு வணங்குறாங்க. அவங்களோட கற்புக்கு வந்து எந்த குறையும் இல்லை அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க.
இப்போ வந்து வனவாசம் முடிஞ்சிச்சு. வனவாசம் முடிஞ்சோடனே இப்போ எல்லாருமே வந்து ராவணோட புஷ்பக விமானத்தில் ஏறி எல்லாருமே வந்து அயோத்தி நோக்கி போகிறாங்க. அயோத்தி நோக்கி போகிற வழியில் நந்தி கிராமத்தில் இறங்கி பரதன் அங்கே இருக்கார். அவரையும் சேர்த்து அழைச்சிட்டு போகிறாங்க அயோத்திக்கு. இப்போ எல்லாருமே அயோத்தி வந்து அடைஞ்சிட்டாங்க. நகரம் எங்கேயுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே வந்து தோரணங்கள் கட்டி வீட்டுக்கு வெளியில் கோலங்கள் போட்டு எல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாம் குதூகலமாகவே இருக்காங்க. எல்லாம் ஆனந்த கண்ணீரில் பெருகி இருக்காங்க. இப்போது அரசவையில் வந்து எல்லாருமே இருக்காங்க. ராணிகளும் இருக்காங்க, மந்திரிகள், அரசவை கலைஞர்கள், முனிவர்கள், தவசீலர்கள் எல்லாருமே இருக்காங்க. இப்போது சக்கரவர்த்தி திருமகனான ராமனுக்கு வந்து வசிஷ்ட முனிவர் வந்து மன்னனாக பட்டாபிஷேகம் செய்கிறாரு. அப்போது எல்லாருமே சேர்ந்து வானவரும் தேவரும் மகிழ்ந்து பூ மாதிரி பொழிந்தார்கள். எல்லாருமே வானத்தில் இருக்கிற தேவர்கள் எல்லாருமே சேர்ந்து பூ மாதிரி அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. இப்போ வந்து அன்று முதல் ராமனோட ராஜ்யம் தொடங்கியது. இப்போ ராமன் வந்து தன்னோட மக்களை வந்து குழந்தை போல் பாதுகாக்கிறாங்க. ஆட்சியில் வந்து மிக சிறப்போடு வாழ்ந்தாங்க. ராமனோட ஆட்சி தான் மிகச்சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. உலகில் வந்து ராமராஜ்யம் தான் நடைபெறணும் அப்படின்னு எல்லாருமே நம்ம சான்றோர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ வந்து சிறப்பாக வந்து ராமன் வந்து ஆட்சி செய்திருக்காரு. எல்லாரையும் அரவணைச்சு ஆறுதல் சொல்லி ஒரு குழந்தை போல் மக்களை பாதுகாத்திருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த கதையை வந்து முடிக்கிறாங்க. ராமன் ஆட்சி மிகவும் நல்ல ஆட்சின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே ஒரு குழந்தை போல் பாதுகாத்து வழிநடத்தி சென்றிருக்கிறார் ராமன். ஓகே மக்களே, ராமாயணம் வந்து இந்த பகுதியோடு முடிஞ்சிச்சு. மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான கதைகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.